TAMIL JOTHIDA NILAYAM வழங்கும் ஜோதிட குறிப்புகளில் இன்று நிச்சயிக்கப்பட்ட திருமணத்தை எவ்வளவு காலத்துக்குள் முடிக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். சமஸ்கிருதத்தில் சுபஸ்ய சீக்ரம் என்று ஒரு பழமொழி உண்டு. இதன் பொருள் என்னவென்றால், ஒரு நல்ல செயலை எவ்வளவு விரைவில் செய்ய வேண்டுமோ அவ்வளவு விரைவில் செய்ய வேண்டும் என்பது. சுபகாரியங்களை நடத்த சீக்கிரம் என்பார்கள். சுபகாரியங்களை சீக்கிரம் நடத்துவது நலம். முற்காலங்களில் திருமணத்தை குடும்பத்தில் இருக்கும் பெரியவர்கள் கலந்து பேசி ஒரு பெண்ணை பார்த்து பெண்ணின் பெற்றோரிடம் பெண்ணை கோவில் போன்ற பொது இடங்களில் வைத்து பையனுக்கு காட்டி பையனுக்கு பிடித்திருந்தால் பெண் வீட்டுக்கு உறவினர்களோடு சென்று பார்த்துவிட்டு ஜாதகம் வாங்கிக் கொண்டு வந்து ஒரு நல்ல ஜோதிடரை பார்த்து குழந்தைகள் இருவரது ஜாதகங்களை கொடுத்து பொருத்தம் பார்த்து பின்னர் திருமணத்தை நிச்சயம் செய்து ஜோதிடர் குறித்து கொடுத்த காலத்தில் திருமணத்தை நடத்தி வைப்பார்கள். இந்த காலம் என்பது அதிகபட்சம் மூன்று மாத காலம். இந்த காலத்துக்குள் திருமணம் நடத்தி வைக்கப்பட்டது முற்காலங்களில் இருந்து வந்த நடைமுறை. காலம் உலகத்தை அவசரப்படுத்திய சூழலில் நவீன கால திருமணங்களின் முறை மாற்றம் பெற்றது. திருமணம் என்ற நிகழ்வின் கால இடைவெளி இரு குடும்பங்களின் நிலைமையை உத்தேசித்து எடுக்கப்படும் ஒன்றாக ஆகிவிட்டது. குடும்பத்தில் வயதான பெரியவர்கள் இருந்தால் இன்றைய காலகட்டத்திலும் திருமணத்தை சீக்கிரம் முடிக்கச் சொல்வார்கள். ஜோதிடத்தில் திருமணத்தை நடத்தி வைக்கும் காலம் பற்றி ஒரு கணக்கு இருக்கிறது. அந்த கணக்கின்படி நிச்சயம் செய்த நாளில் இருந்து குறைந்தபட்சம் ஐந்து வாரங்களும் அதிகபட்சம் மூன்று மாதங்களும் ஆகும். இந்த காலத்துக்குள் திருமணம் செய்து வைக்கப்பட்டால் அந்த திருமணம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும் என்று ஜோதிடம் குறிப்பிடுகிறது. சரி, திருமணத்தை ஆறு மாதம் ஒரு வருடம் என்று அதிக காலத்துக்கு தள்ளி வைப்பதால் என்ன ஆகும் என்றால், இடையில் குடும்பத்தில் யாருக்காவது இடைஞ்சல் வந்தால் அடுத்தவரை குறைகூறி பிரச்சனைகள் வர வாய்ப்புண்டு. நிச்சயம் செய்யப்பட்ட மணமக்கள் ஒருவரை பற்றி மற்றொருவர் அரைகுறையாக எதையாவது புரிந்து கொண்டு ஒருவரை ஒருவர் குற்றம் குறைகளைக் கூறி மணவாழ்க்கையின் மீதிருந்த தீவிர ஆவலை குறைத்துக் கொள்ள சூழ்நிலைகள் அமைந்துவிடலாம். தனது வாழ்க்கை துணையுடன் இப்போதெல்லாம் பேசிக்கொள்ள அனுமதி இருப்பதால் பேசிக்கொள்ளும்போது முற்காலத்தில் நடந்த ஏதாவது ஒரு சம்பவத்தை கூறிவிட்டால் அது பற்றிய எண்ணம் இன்னொருவரின் மனதில் பதிந்து அது வெளியில் சொல்ல முடியாத சந்தேக எண்ணங்களை உண்டாக்கும். இல்லற வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் நிறைய எதிர்பார்ப்புகள் உண்டு. இந்த எதிர்பார்ப்புகளைப் பற்றி நிச்சயிக்கப்பட்ட மணமக்கள் தாங்கள் பேசிக்கொள்ளும்போது பகிர்ந்து கொண்டால் தான் எதிர்பார்த்தது தனது வாழ்க்கை துணையிடம் இல்லையோ என்ற எண்ணம் மேலோங்கலாம். இந்த மாதிரி தள்ளி வைக்கப்படும் திருமணங்கள் மனதில் தேவையில்லாத கசப்புணர்வை கூட ஏற்படுத்திவிடலாம். அதனால் திருமணம் நிச்சயம் செய்விக்கப்படும் திருமணங்களை எவ்வளவு விரைவில் நடத்த முடியுமோ அவ்வளவு விரைவில் நடத்தி வைக்க வேண்டும் என்று ஜோதிடம் கூறுகிறது.